ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று, பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பது. தேகாதிபீர்தைவ தந்திரைர் ஆத்மனக சுகம் ஈஹத துக்காத்யயம் ச நிஸ்ரஷ்ய கிரியாமோகா கிருதா கிருதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேகாதிபி உடல், மனம், அகங்காரம், புத்தி ஆகியவற்றுடன், தெய்வதந்திரை உயர்ந்த சக்தியின் கட்டுப்பாட்டில், ஆத்மன தன்னுடைய, சுகம் மகிழ்ச்சியை, ஈகத தேடிக்கொண்டு, துக்க அத்தியம் துன்ப நிலைகளை அகற்றிவிட, சா மேலும், அனீசஷ்ய ஜட இயற்கையின் முழு கட்டுப்பாட்டிலுள்ள ஜீவராசியின், கிரியா திட்டங்களும் செயல்களும், மோகா கிருதா கிருதா மீண்டும் மீண்டும் தோல்வியடைகின்றன. டிரான்ஸ்லேஷன். ஜீவராசியானவன் மகிழ்ச்சியடையவும் துன்பங்களுக்கான காரணங்களிலிருந்து விடுபடவும் முயற்சி செய்கிறான். ஆனால் ஜீவராசிகளின் பல்வேறு உடல்களை ஜட இயற்கையின் பல்வேறு உடல்கள் ஜட இயற்கையின் முழு கட்டுப்பாட்டில் இருப்பதால் வெவ்வேறு உடல்களில் அவன் போடும் திட்டங்களெல்லாம் இறுதியில் ஒவ்வொன்றாக தோல்வி அடைகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தனது கர்மங்களின் பலனாக இயற்கை சட்டங்கள் எப்படி தன் மீது செயல்படுகின்றன என்பதை பௌதீகவாதி சிறிதும் அறியாதவனாக இருக்கிறான். எனவே அவன் பெயரளவே ஆன பொருளாதார முன்னேற்றம், மேலுலகங்களுக்கு ஸ்வர்க்கங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்கான புண்ணிய செயல்கள் மற்றும் வேறு பல வழிகள் ஆகியவற்றின் மூலமாக மனித உருவிலுள்ள வாழ்வில் சுகபோகங்களை அனுபவிக்க திட்டமிடுகிறான். ஆனால் உண்மையில் அவன் தனது கர்ம விளைவுகளுக்கே இலக்காகிறான். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைத்து ஜீவராசிகளின் இதயங்களிலும் பரமாத்மாவாக இருக்கிறார். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாவது அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர்ஞானம் அபோகனம் ச. அதாவது, நானே எல்லோருடைய இதயங்களிலும் வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றன என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் இவ்வாறு கூறுகிறார்.
ஜீவராசியின் ஆசைகளும் செயல்களும் ப பரமாத்மாவால் கண்காணிக்கப்படுகின்றன. அந்த பரமாத்மாவே ஜீவராசியின் பல்வேறு ஆசைகளை நிறைவேற்றும்படி ஜட இயற்கைக்கு உத்தரவிடுகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். ஈஸ்வரஹ சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திரரூடானி மாயையா. பகவான் ஒவ்வொருவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். அவர் ஒருவனுக்கு இயந்திரங்களைப் போன்ற பலவகையான உடல்களை கொடுக்கிறார். ஜீவராசியானவன் அத்தகைய ஒரு இயந்திரத்தில் அமர்ந்தபடி ஜட இயற்கை மற்றும் அதன் குணங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் பிரபஞ்சம் முழுவதிலும் சஞ்சரிக்கிறான். இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருள். இவ்வாறாக சுதந்திரமாக செயல்பட முடியாத ஜீவராசி ஜட இயற்கையின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறான். அந்த ஜட இயற்கையோ பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகிறது. ஒரு ஜீவராசி ஜட இயற்கையை அடக்கியாலும் பௌதீக ஆசைகளுக்கு இலக்கான உடனேயே பரமாத்மாவால் கண்காணிக்கப்படும் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டவன் ஆகிறான். இதன் பலனாக ஒருவன் திரும்ப திரும்ப திட்டங்களை தீட்டி அதில் தோல்வியடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.